டொரண்டோவில் இருக்கின்ற ஒரு தனியார் விளம்பர கல்லூரி ஒன்று திடீரென்று மூடப்பட்டதால் அங்கு பயின்ற மாணவர்கள் பல்லாயிரக்கணக்கான டாலர்களை இழந்து தங்களுடைய டிப்ளோமாக்களையும் பெற முடியாமல் தவிர்த்து வருகிறார்கள். மியாமி அட் ஸ்கூல் டொரண்டோ என்ற அந்த கல்லூரி தங்கள் மாணவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்லி மாணவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த கல்லூரியில் பயின்ற ஒன்பது மாணவர்கள் கொண்ட ஒரு குழு தாங்கள் விளம்பரத்துறையில் சிறந்த அனுபவம், தொழில்முறை பயிற்சி மற்றும் முக்கிய தொடர்புகளை பெறுவதற்காக இந்த கல்லூரியில் சேர்ந்ததாக கூறுகின்றனர். உலகளாவிய விருதுகளை வென்ற கல்லூரி என்பதாலும் ஒகில்வியன் மேத்தர், பிப்டு போன்ற புகழ்பெற்ற நிறுவனங்களில் இதன் முன்னால் மாணவர்கள் பணியாற்றுவதாலும் ஈர்க்கப்பட்டே தாங்கள் இங்கு சேர்ந்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் மாணவர்களினுடைய உண்மையான நேரடி அனுபவம் என்பது மிகவும் ஏமாற்றம் அளிப்பதாக இருந்தது என்றும், கல்லூரி மூடப்படுவதாக அறிவித்த பிறகு மாணவர்களுக்கு உதவுவதாகவும் கல்வி கட்டணத்தை திரும்ப தருவதாகவும் கொடுத்த வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்றும், இதனால் மாணவர்கள் ஏமாற்றப்பட்டதாகவும் நிதி ரீதியாக பெரும் சிரமத்திற்கு ஆளானதாகவும் வேதனை தெரிவிக்கிறார்கள். பலர் கல்வி கட்டணம் மற்றும் இதர செலவுகளுக்காக நாற்பதாயிரம் டாலர்ஸ் வரை செலுத்தியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். பிலிப்பைன்ஸை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான கிராபிக் டிசைனர் இசா ரொமேரா தெரிவிக்கையிலே, நாங்கள் இங்கு வருவதற்கு முன்பு கல்லூரி கொடுத்த தகவல்களை நம்பினோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அல்லது பணம் செலுத்திய கல்வி எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றார் அவர். இந்த கல்லூரியினுடைய டொரண்டோ கிளையினுடைய இணை நிறுவனரான முனி தலைவாள் தெரிவிக்கையிலே, பரந்த தொழில்துறை நிறுவனங்கள் மற்றும் உலகளாவிய பிராண்டிங்கில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக கல்லூரியை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டதாக கூறினார். யாரும் பாதிக்கப்பட வேண்டும் என்பது எங்கள் நோக்கமல்ல. நிலுவையில் உள்ள சிக்கல்களை வெளிப்படையாகவும் மரியாதையுடனும் தீர்க்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு புளோரிடாவில் மியாமி அட் ஸ்கூல் நிறுவப்பட்டது. இந்த கல்லூரியின் டொரண்டோ கிளை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே தொடங்கப்பட்டது. இங்கு பயின்ற மாணவர்கள் கையொப்பமிட்ட ஒப்பந்தத்தில் டொரண்டோ பள்ளி ஒரு ஹோஸ்டிங் பிரான்சைஸ் என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும், அது பெர்லினாக இருந்தாலும் நியூயார்க்காக இருந்தாலும் டொரண்டோவாக இருந்தாலும் அது எப்போதும் மியாமி அட் ஸ்கூல் தான் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் டொரண்டோ வந்தபோது கல்லூரி வளாகம் குயின் ஸ்ட்ரீட் வெஸ்டில் இருக்கின்ற ஒரிஜினல் லொகேஷனிலிருந்து லிபர்டி வில்லேஜில் இருக்கின்ற ஒரு கோ ஒர்க்கிங் ஸ்பேஸுக்கு மாற்றப்பட்டிருந்தது. இது குறித்து தங்களுக்கு முறையாக தெரிவிக்கப்படவில்லை என்று சொல்லி மாணவர்கள் அப்போதே கூறியிருந்தார்கள். மேலும் சர்வதேச மாணவர்களுக்கான சுகாதார காப்பீடு குறித்தும் சரியான தகவல்கள் கொடுக்கப்படாததால் நோய்வாய்ப்பட்ட இரண்டு மாணவர்கள் தங்களுடைய சொந்த பணத்திலே நூற்றுக்கணக்கான டாலர்களை செலவழிக்க வேண்டியதாக இருந்தது. இதேவேளை கல்லூரியினுடைய விரிவுரையாளர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் இடையே சிக்கல்கள் இருந்திருந்தது. தங்களுக்கு பல மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் நிர்வாகம் தங்களை தொடர்பு கொள்வதை தவிர்த்ததாகவும் சில விரிவுரையாளர்கள் தெரிவித்தார்கள். கல்லூரி மூடப்பட போகின்றது என்ற வதந்திகள் பரவத் தொடங்கிய போது மாணவர்கள் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ள முயன்றார்கள்.
ஆனால் அது தோல்வியிலே முடிவடைந்தது. இறுதியாக பிப்ரவரி மாதம் கல்லூரி மூடப்படுவதை தாலிவால் உறுதிப்படுத்தினார். ஆனால் படிப்பை தொடரலாம் என்றும் பட்டயம் பெற்றுத்தர முயற்சிப்பதாகவும், அதாவது டிப்ளோமா பெற்றுத்தர முயற்சிப்பதாகவும் அவர் உறுதியளித்ததாக மாணவர்கள் கூறுகிறார்கள். இருப்பினும் மார்ச் மாத இறுதியிலே தலிவால் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு மாணவர்களை வேறு கல்லூரிகளுக்கு மாறுமாறு ஊக்குவித்தார். ஆனால் அதற்கான உதவிகளை செய்வதாக கூறியும் மாணவர்கள் தாங்களாகவே அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருந்தது. தற்போது மாணவர்கள் தங்கள் முழு கல்வி கட்டணத்தையும் திரும்ப செலுத்த கோருகிறார்கள். அர்ஜுன் ஹரி டிக்கனா உட்பட ஏழு மாணவர்கள் கல்வி அமைச்சகத்திடம் முறையான புகாரையும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த புகார்கள் தற்போது விசாரிக்கப்பட்டு வருவதாக அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவத்திற்கு பிறகு நான் ஒரு முட்டாளாக உணர்கிறேன், இனி விளம்பரத்துறையில் பணியாற்றும் ஆர்வமே எனக்கு இல்லை என்று டொரண்டோவைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான மாணவி ஜெனிஃபரும் தெரிவித்திருக்கின்றார். சுயநலத்துடன் உன்னை நீயே பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த கல்லூரி எனக்கு கற்றுக் கொடுத்தது என்று அவர் வேதனையுடன் தெரிவித்திருந்தார். திட்டமிட்ட முறையிலே மாணவர்களை ஏமாற்றியதாக பலரும் கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே முறையாக நீங்கள் சேர இருக்கின்ற கல்லூரிகளை ஆராய்ந்து கண்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்ஸை சரியாக வாசித்து பார்த்து சரியான கல்வி சேவை நிறுவனங்களுடன் உங்கள் கல்விகளை தொடர்வதுதான் தற்போதைய இந்த சூழலிலே சாதகமான ஒன்றாக இருக்கும். ஏனென்றால் கனடாவினுடைய தற்போதைய பொருளாதார அரசியல் நிலை என்பது நிச்சயமற்ற தன்மையாக இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே மாணவர்கள் மிகச்சரியான ஆய்வுகளை செய்து அந்தந்த மாணவர்கள் அந்த அந்தந்த கல்லூரிகளினுடைய பழைய மாணவர்களினுடைய தொடர்புகளை முடிந்தால் எடுத்து அந்த கல்லூரி தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகின்ற விளம்பரத்திற்கும் ரியாலிட்டிக்கும் ஏதும் வித்தியாசங்கள் இருக்கின்றதா என்பதையும் உறுதிப்படுத்தி அதன் பின்னர் உங்களுடைய வாழ்நாள் சேமிப்புகளை கல்வியில், அதாவது இந்த கல்வி நிறுவனங்களில் முதலிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.